விருதுநகர் பகுதியில, விருதுநகர் நகராட்சியில அவர் நகரமன்ற உறுப்பினருக்கு தேர்தலிலே போட்டியிடுகிறார். அப்படி போட்டியிடுகிற போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில பெரிய மனிதர்கள் காமராஜர் அவர்களை வெளியிலே விட்டால் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார், மக்களிடத்திலே போய் சந்தித்து பேசுவார் என்று அங்கு இருக்கக்கூடிய சில பெரிய மனிதர்கள் ஒரு திட்டம் தீட்டி அவரை போய் பிடித்து யாருக்கும் தெரியாத இடத்திலே கொண்டு போய் அவரை ஒரு அறையிலே பூட்டி வைத்து விடுகிறார்கள். இந்த செய்தி நம்முடைய தேவர் திருமகனாருக்கு இந்த செய்தி கிடைக்கிறது. அப்பொழுது ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வருகிறார் தேவர் திருமகனார் அவர்கள். அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்தவுடன் பேச தொடங்குகிற நேரத்திலேயே ஒரு செய்தியை வெளியிடுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை, தேர்தலில் நிற்கக்கூடிய காமராஜர் அவர்களை யாரோ சில சதிகாரர்கள் கடத்தி கொண்டு போய் ஒரு அறையிலே பூட்டி வைத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தின் மூலமாக நான் அறிவிக்கிறேன், நான் பேச தொடங்கி பேசி முடிப்பதற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எனக்கு முன்னால் வந்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதனால் நடைபெறக்கூடிய விபரீதங்களை பற்றி தயவு செய்து அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று ஒரு குரல் கொடுத்தார். அவ்வளவுதான். சொல்லிவிட்டு பேச தொடங்குகிறார், பேசி முடிக்கிறார். முடிக்கிற நேரத்திலே காமராஜர் எதிரிலே வந்து நிறுத்தப்படுகிறார். இதுதான் தேவருடைய வரலாறு.